இந்த பாருப்பா, கத்திரிக்காய், முள்ளங்கி, முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறோம். இந்த வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் வச்சுருக்குறோம். வாங்க வைக்கிறத பார்க்கலாம்.
கத்திரிக்காய் முள்ளங்கி காரக்குழம்பா?
காரக்குழம்பு நல்லா இருக்கும்ப்பா, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஓகே, சரிங்கம்மா.
ம்
எண்ணெய் ஊற்றுறீங்களா?
ம் ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி, மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன்.
மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்காங்க.
ம் இந்தப்பா வெங்காயம் போடுறேன்.
ம் போடுங்கம்மா.
இந்த பாருப்பா, ம் கருவேப்பிலை, இந்த மாதிரி கொத்தமல்லி, இந்த தக்காளி,
கருவேப்பிலை. ம் ம் போடுங்கம்மா. கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி.
ஆ தக்காளி எல்லாத்தையும் போட்டுட்டோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டுன்னு இதை போட்டுடணும்.
ம்
இது வதங்கிடுச்சு, ஒரு தட்டில் அள்ளி வச்சிடலாம்.
ம்
மிக்சியில் அரைச்சி ஊற்றிடலாம் இதை. ஏன்னா கருவேப்பிலையெல்லாம் அப்படியே குழம்புல போட்டோம்னா கீழே எடுத்து போட்டுருவோம். இதில் போட்டு வதக்கி மிக்சியில் ஒரு சும்மா ரொம்ப அரைக்கக்கூடாது, சும்மா ஒரே ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி தொக்கு தொக்காக தான் அரைச்சி ஊற்றிடணும்.
மிக்சியில் அரைச்சி குழம்பு ஊற்றிடணும்.
ஆமாம் ஆமாம், மிக்சியில் அரைச்சி குழம்புல ஊற்றிடணும். இந்த இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். இந்த ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் போடுறேன்.
ம் கடுகா?
ஆ கடுகு உளுத்தம் பருப்பு ரெண்டும் சேர்ந்தது
ம்
போடுறேன்ப்பா.
பூண்டா போடுங்கம்மா.
ம்
கடுகு, உளுத்தம் பருப்பு, பூண்டு,
ஆமாம், கடுகு உளுத்தம் பருப்பு, பூண்டு, இந்த வெங்காயம்.
வெங்காயம்.
ஆமாம், ரவுண்டு வெங்காயம் சும்மா ஒரு நாலு பாதி வெங்காயம் அரிஞ்சு போட்டுக்கிறேன் அதில்.
ம் ம் முள்ளாங்கி.
இந்த பருப்பு முள்ளங்கி போடுறேன். ஆ முள்ளங்கி முள்ளங்கி கொஞ்சம் அதிலே வதக்கிட்டு
ம்
இந்த கத்திரிக்காய் போட்டுடலாம். இந்த கத்திரிக்காய் போட்டுடலாம்.
ம்
வேறு எல்லாம் குட்டி குட்டி கத்திரிக்காய்.
ம் ம் குட்டி குட்டியாக இருக்குது, முழுசு முழுசாக இருக்குது.
ம் இதிலே உப்பு மிளகாத்தூள் போட்டுடலாம். அது போடுறேன். இது பாரு.
வீட்டு மிளகாய் தூளா?
ஆமாப்பா, வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு கரண்டி போடுறேன். ஆ ரெண்டு கரண்டி போட்டேன்.
தண்ணி ஊற்றணுமா?
ஆமாம், புளி ஊற்றி வைக்கணும்.
புளி தண்ணி.
ஆமாம், இந்த இந்த ஒரு எலுமிச்சங்காய் சைஸு அறுத்து க கரைச்சி வச்சுருக்கிறேன்.
ம்
ஊற வச்சு உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன்.
புளி தண்ணி.
ஆ புளி தண்ணி நம்ம நம்ம விதைக்கி வச்சுருக்கிறோம்ல, இந்த பாரு, இதை விதைக்கி வச்சுருக்குறோம்.
ம் ம் ம்
இதையும் அரைச்சி அதில் ஊற்றுற போகிறோம். மூடிடலாம்.
இந்த குழம்புல.
ஆமாம், அந்த குழம்புல இப்போ மூடிடலாம்.
ம்
இது பாருப்பா குழம்பு கொதிக்குது, முருங்கைக்காய் போட்டுடலாம்.
ம். கையில் காட்டுங்க முருங்கைக்காய்.
இந்த ஒரு முருங்கைக்காய் இந்த அரைச்சி வச்சுதான் வெங்காயம் தக்காளி ஆ அரைச்சிட்டேன்.
ம். மிக்சியில் அரைச்சிட்டிங்களா?
வெங்காயம் தக்காளி கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் வதக்கி அரைச்சி இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஊற்றிடலாம்.
ம்.
அவ்வளோதான். இதை இப்போ கொதிக்கிட்டோன்னே குழம்பு உப்பு காரம் பார்த்துக்கலாம். ம் மூடிடலாம்.
ம்.
ம் இதோ குழம்பு கொதிக்குதுப்பா. நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணும். உப்புக்குதான்னு பார்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கலாம். உப்பு தான்ப்பா கம்மியாகுது, காரம் கரெக்டாகுது.
ம்.
இந்த உப்பு போடுறேன்.
ம். ம்.
இந்த ரவை கூட போடலாம்.
ம்.
இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டேன்னு இறக்கிடலாம் குழம்பு.
ம்.
இந்த சுற்றி இருக்கிற ஏடு கட்டியிருக்கிற குழம்பெல்லாம் இந்த மாரி சுரண்டி விட்டோம்னா குழம்புலேயே வந்து கலந்துரும்.
ம்.
அது
ஒரே மேகமூட்டமாக இருக்குது.
இது குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்க வேண்டியது தான்.
கம கமன்னு கார குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
ம் வாசனையாக நல்லா இருக்குது. இது சாப்பாடு சாப்பாடு செய்திருக்கிறோம்.
சாப்பாடும் ரெடி.
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.